வாங்க அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சுங்க. இந்த முறுக்குங்க சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மாவு வந்துங்க கம்பெனிலாம் வந்து அதிகமாக தயார் பண்ணுவாங்க, அதனால் மிஷினில் தான் தயார் பண்ணுவாங்க. இது என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, மைதா மாவு, சர்க்கரைங்க. இது மூணும் தான் வந்து தண்ணியை ஊற்றி மிஷினை ஆன் பண்ணி விட்ருவாங்க. இந்தமாரி மிஷின் வந்து மாவை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளாரையே நம்மளுக்கு இந்த மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. நல்லா வந்து சாஃப்டாக ஆகிடுச்சுனாலே நம்மளுக்கு வந்து அச்சு முறுக்கு பதத்துக்கு வந்து மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து அதிகமாக வந்து அச்சு முறுக்குக்கு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், மாவு வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு இப்படி ரெடி ஆகிடுச்சிங்க. குறைஞ்சது வந்து ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளார நம்மளுக்கு வந்து மாவு ரெடி பண்ணிடணும். மாவு ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அச்சு முறுக்கே வந்து நம்ம வந்து செய்யணும். எங்கள் கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு வந்து அச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் 12 அச்சு 60 அச்சுன்னு வச்சுருப்பாங்க. இப்படி தாங்க வந்து கம்பெனிலாம் வந்து அச்சு முறுக்கு வந்து தயார் பண்ணுறாங்க. நம்ம வீட்டுங்களில் பார்த்திங்கன்னா தான் ஒரு அச்சு 2 அச்சு இருக்கும். கம்பெனிங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதோட பெரிய பெரிய அச்சுலாம் இருக்கும், மிஷினில் தான் தயார் பண்ணுவாங்க. நம்ம கம்பெனியில் வந்து மிஷின்லாம் கிடையாது, கை வேலை தாங்க இதெல்லாம். ஒரே டைமில் வந்து நம்மளுக்கு வந்து இது 12 பீஸ் வருங்க அச்சு. இப்போ பாருங்கள், முறுக்கு வந்து 2 நிமிஷம்தாங்க டைமிங்கு. 2 நிமிஷத்துல வந்து நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா செவுந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், 2 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், முறுக்கு வந்து அப்படியே கருகி போன மாதிரி ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்ரீம்லாம் கலக்க மாட்டாங்க, வெறும் சர்க்கரை ஒண்டி தான் கலப்பாங்க, வெள்ளை கலர் சர்க்கரை. நம்ம வந்து இந்த அச்சு முறுக்குலாம் வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லாம் போட்டாச்சு, பார்க்காத நண்பர்கள்லாம் போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நிறையா வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம். போயிட்டு பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு போய் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ பாருங்கள், திரும்பி திரும்பி அந்த மாவில் வந்து வச்சு வச்சு எடுத்து அப்படியே எண்ணெயில் வைக்க வேண்டியது தான். இந்த முறுக்கு வந்து வேறு யாருமே செய்ய மாட்டாங்க, கம்பெனி ஓனர் ஒண்டி தான் செய்வார். வேறு யாருக்குமே வந்து இந்த முறுக்கு வந்து செய்யவும் அந்த அளவுக்கு தெரியாதுங்க. இந்த முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பக்கத்தில் நின்று அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்.